தஞ்சை பெரிய கோயில். எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் இந்த கோயில்ல நீர் தேங்குவதை பார்க்கவே முடியாது. புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலின் கட்டுமான அற்புதங்கள்ல ஒன்றுதான் அதனோட வடிகால் கட்டமைப்பு. எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் அந்த கோயில்ல தண்ணீர் தேங்குவதை பார்க்கவே முடியாது. கோவிலின் உள்ளே இருக்கும் வடிகால்கள் கோயிலின் உள்ளே இருக்கிற நீரை வெளிப்பிரகாரம் வழியாக அருகிலுள்ள சிவகங்கை குளத்திற்கு கொண்டு செல்லும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கும். இன்றும் நாம் அதை நேரில் காணலாம். அதே போல சோழர்கள் காலத்துல சாலைகள் நடுவே மேடாகவே வடிவமைக்கப்பட்டன. இதனால மழை வரும்போது சாலை பயணம் தடைபடாம இருக்கும்னு சொல்லப்படுது. நீர்நிலைகளை நோக்கிய மழை நீர் பயணமும் தடைபடவில்லை. சோழர்கள் தங்களோட உட்கட்டமைப்புகளை வடிவமைக்கும் போது நீர் மேலாண்மையை மனதில் கொண்டே திட்டமிட்டு செயல்பட்டனர். ராஜராஜ சோழன் காலத்தில் தான் நீர்நிலைகளை உருவாக்கி பாதுகாக்கவும் நீரை சமமாக பங்கிடவும் ஆயக்கற்று என்ற கிராம சபை அமைப்பு உருவாக்கப்பட்டது. தமிழக வரலாற்றில் மிக பிரம்மாண்டமான ஏரிகள் வெட்டப்பட்ட காலம் என்று சோழர்கள், அதிலும் குறிப்பாக ராஜராஜ சோழன் காலத்தை குறிப்பிட முடியும். தொழில்நுட்பத்தின் முன்னோடி ராஜராஜ சோழன் அவர்.